இந்த தீப ஒளி திருநாளை பனங்கருப்பட்டி, சிறுதானியம், செக்கு எண்ணெய் கொண்டு செய்த பதம் இனிப்புகள் மற்றும் கார வகைகளுடன் கொண்டாட double nine four zero five four five one double two என்ற எண்ணை அழைக்கவும்.
இப்போ நம்ம இந்த டிஷர்ட்டோ பனியனோ போடுறப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல எல்லாம் எப்படி எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதில் ஏதாவது ஒரு வித்தியாசமான படம் இருக்கும். இப்போ நான் முத முதல்ல வெளிநாடு போடும்போது ஒரு ஒரு நியூயார்க்கில் ஒரு வீதி வழியை போயிட்டு இருந்தப்ப அங்கே என்ன பண்ணாங்க, ஒரு ஆச்சரியத்தை காமிச்சாங்க. இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்மளை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது டிஷர்ட்டில் போட்டு அப்படியே கொடுக்குறாங்க. அது நம்ம ஃபோட்டோவை நம்மளே போட்டுக்கலாம். இப்போ இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே நான் நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் போட்டுட்டு ஊருக்குள்ளே போனால் நம்ம ஊரில் சிரிச்சிருவாங்க அப்படின்ட்டு விட்டுருவோம். அதே மாதிரி நான் இப்போ நம்முடைய இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு அது எல்லாரும் தமிழண்டா அப்படின்னு போட்டுக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதிகமான இளைஞர்களை ஈர்த்த ஒரு படம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொப்பி, கொஞ்சம் தாடி, ஒரு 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 கோபமான முகத்தோட ஒரு படம் இருக்கும். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சேகுவேரா என்கின்ற ஒரு புரட்சியாளர். அவருடைய அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர் மரணம் அடைகிறார். மரணம் அடைகிறார்னு சொல்லக்கூடாது, அவர் சுட்டு கொல்லப்படுறார். அமெரிக்க இராணுவ வீரர்களால் சுட்டு கொல்லப்படுறார். அப்படி என்ன அவர் கொடூரமானவரா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அவருடைய குடும்பம், அவருடைய இதை பார்த்தோன்னா அஞ்சாவது பிள்ளை அவர். அவருடைய வீடுகளில், அவர் வீட்டில் மூத்த அஞ்சு பிள்ளைகள், அதில் மூத்த பிள்ளை இவர் தான். இந்த மூத்த பிள்ளை இவர் நல்லா படிக்க வச்சாங்க. மார்க்சியவாதி, நல்ல சிந்தனையாளர். அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னு கேட்டால் இவர் ஒரு மருத்துவர், கார்டியாலஜிஸ்ட், அதாவது இதய நோய் மருத்துவர். சரி, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மருத்துவருடைய படத்தையாக நம்ம ஊர் ஆளுகள்லாம் போட்டுட்டு திரிவாங்க அப்படின்னா அதுக்கு இல்லைங்க. அவர் அவருடைய நண்பரோடு சேர்ந்து என்ன பண்ணார், தென் அமெரிக்க நாடுகளில் அதே மாதிரி பெரு போன்ற தேசங்களில் மோட்டார் சைக்கிள்லேயே பயணம் பண்ணார். அந்த மோட்டார் சைக்கிளில் அவர் பயணப்பட்ட போது அவர் அதிகமாக பார்த்தது என்ன? வறுமை, நோய், கொடுமையான விஷயங்கள். குறிப்பாக தொழுநோயாளிகளுடைய அந்த முகாமில் போய் கொஞ்ச நாள் தங்கினார். அந்த தங்கின விஷயத்த, தன்னுடைய பயண விஷயத்தையும் மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படின்னு அவர் அவருடைய புத்தகமாக எழுதினார். உலக புகழ்பெற்ற லெவலில் அது வந்து விற்பனையாச்சு. பின்னாடி அது படமாகவும் வந்து விருது பெற்றது. இப்போ அவர் இது ரெண்டு தான் காரணமா? அப்போ அவர் என்ன யோசிக்கிறார்னா, உடல் நோயை போக்குவதற்கு மருந்து கொடுக்கறது மருத்துவ வேலை அப்படின்னா, உலகத்தில் வறுமையை மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு புரட்சி என்ற ஒரு மருந்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு கட்டி இவர் மருத்துவரான இவர் என்ன பண்ணார்னா, எங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம், எப்படி இப்போ கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற போது சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஊழிதோறும் உருவம் எடுப்பேன், அதாவது துஷ்ட நிக்கரக சிஷ்ட பரிபாலனம், தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக நான் ஊழிதோறும் உருவம் எடுப்பேன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். சரி, இவர் அதோட ஒப்பிடலாமா அப்படின்னா, அப்படி அதை ஒப்பிடுறதுக்காக சொல்லலை. உலகத்தினுடைய சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டால் கியூபா. அந்த கியூபா நாட்டை ஆண்ட மன்னன் வந்து அந்த அந்த சர்வாதிகாரி ரொம்ப கொடுமையாக இது பண்ணுற போது அதை எதிர்த்து போரிட்டவர்களில் ஒருத்தர் யாருன்னு கேட்டால் ஃபிடல் காஸ்ட்ரோ. அந்த ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு நண்பராக போய் மாறி கொரில்லா தாக்குதல் மூலமாக அந்த நாட்டினுடைய பெரும் இராணுவத்தை மாற்றி அமைத்து அவரை அதிபராக்கிய பெருமை நம்முடைய சேகுவேராவுக்கு உண்டு. அமெரிக்காவுக்கு பெரிய கோபமே என்னன்னு கேட்டால், ஃபிடல் காஸ்ட்ரோவை இவர் வந்து அதிபராக்குனதில் சேகுவேராவுக்கு தான் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சேகுவாரத்தான் வாழ்நாள் முழுவதும் விரட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த எல்லா விரட்டல்களையும் தாண்டி ஃபிடல் காஸ்ட்ரோவை அதிபராக்கிட்டு திரும்ப அவர் அங்கேயே இருக்கலை. அவருக்கு மந்திரி பதவி மற்ற எல்லாமே கூட கொடுத்தாங்க. ஆனால் அவருடைய பயணம் என்னாச்சுன்னா, நான் இதுக்காக என்னுடைய பயணத்தை தொடங்கலைன்னு சொல்லிட்டு வெளியில் புறப்படுறார். அப்போ தான் அவர் வந்து சுற்றி வளைக்கப்படுறார். அவருடைய அந்த கடைசி நேரம் இருக்கு பாருங்க, அவர் காலில் அடிபட்டு தப்பிச்சு போயிருந்த போது அமெரிக்க வீரர்கள் சுற்று சுற்றிக்கிறாங்க. அப்போ கூட அவர் எந்திரிச்சு நின்று அவங்களோட ஒரு வார்த்தை பேசிட்டு கம்பீரமாக, நான் கீழே விழுந்து கிடக்கிறப்ப என்னை சுடாதீங்க, நான் நிற்கிறேன், என்னை சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அந்த அடிபட்ட காலோடு எந்திரிச்சு நிற்கிறார். அப்போ தான் அவருடைய மார்பிளை சுடுறாங்க. இப்போ இந்த இந்த விஷயத்தை படித்து பார்த்த எந்த இளைஞனும், கேள்விப்படுற எந்த இளைஞனுக்குள்ளேயும் வாழ்நாள் வரையும் மரணம் கண்ணுக்கு எதிரே வருகிற போது கூட தன் கொள்கையிலிருந்து சற்றும் விலகி நிற்காமல் யார் இருக்கிறார்களோ அவர்கள் உலக மக்களால் போற்றப்படுவார்கள்ங்கிறதுக்கு எங்கேயோ பிறந்த சேகுவேரா எங்கேயோ போய் ஒரு பெரிய போராட்டம் பண்ணி முடிக்க இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் அதை தன்னுடைய டிஷர்ட்டில் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அந்த உத்வேகம், அந்த வீரம் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. சேகுவாராவை நினைக்கிற போதெல்லாம் தனக்காக வாழாமல் சமுதாயத்துக்காக வாழ்ந்த ஒரு அற்புதமான மனிதர் நமக்கு நினைவு கூறுகிறார். சேகுவேரா இந்த நூற்றாண்டினுடைய மறக்க முடியாத மனிதர். G Gnanasambandan அப்படிங்கிற இந்த YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் பண்ண சொல்லுங்க.